சார், இப்போது சுகர் வர்றதுக்கு நிறைய காரணங்களில் முதன்மை காரணமாக சொல்லப்படுறதுல ஒன்று என்னென்னா ஒயிட் காலர் ஜாப். இந்த உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறவங்க, IT sector people, இந்த மாதிரி பீப்புளெலாம் என்ன காலையில் போய் 10 மணிக்கு உட்காந்து வேலை பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா 5 மணி வரைக்கும் சாப்பாட்டுக்கு எழுந்திருப்பாங்க. மற்றபடி ஒரு சில முறை எழுந்திருக்காங்க, முழுமையாக உட்கார்ந்தே வேலை பார்க்குறாங்க. சிலர் இரவு முழுதும் உட்கார்ந்தே மட்டுமே வேலை பார்க்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மேக்சிமம் சுகர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? ஏன் அப்படி வருது? சாப்பிட்றோம், ஆனால் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க இல்லையா? அப்போது செரிமானம் ஆகுது, தொடர்ச்சியாக அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் வந்து அவங்களுக்கு சுகர் வருது அப்படின்னா எதன் காரணமாக சுகர் வருது? இதை பற்றியான விரிவான விளக்கம், மருத்துவ ரீதியான விளக்கத்தை சொல்லுங்கள் டாக்டர்.
சார், இன்னைக்கு சுகர் வர்றதுக்கு உலகம் முழுசும் நிறையா ஆராய்ச்சிகள் என்னென்ன காரணம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ரீசன் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் ஆராய்ச்சிகள் தொடர்ந்து இருந்தாலும் ஒரு பக்கம் நோயாளிகளுடைய விகிதம் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. School going childrens are also suffering from diabetes. இப்போது ஸ்கூலுக்கு போகிற பசங்கள்லாம் கூட இன்சுலின் போட்டுக்கிற பசங்க இருக்காங்க. டயபெட்டிஸ் கண்ட்ரோல் மெடிசின்ஸ் எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. அப்போ இவங்களாம் எங்கே வாழ்ந்து ஒரு சுதந்திரமான நாட்டில் ஒரு ஆரோக்கியமான குடிமகனை பெற்று வளர்த்து இவங்க எங்கே ஆரோக்கியமான நாட்டுக்கு கொடுக்க போகிறாங்க? இவங்களே டிசீஸ். ஸோ எல்லாரும் சொல்கிற ரீசன் வந்து செடன்ட்ரி லைஃப், உடம்புக்கு தேவையான வேலை கொடுக்கவில்லை. உடம்புக்கு தேவையான வேலை கொடுக்காததுனால தான் வந்து நோய் வருது என்று ஆராய்ச்சி பண்ணி நிறைய சொல்லியிருக்காங்க. ரைட், ஓகே, அது உண்மைதான், அது மாற்று கருத்து கிடையாது. ரைட், ஓகே. அப்போ அந்த செடன்ட்ரி லைஃப்பை போக்குறதுக்கு, அந்த செடன்ட்ரி லைஃப்லேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன செய்யணும்? அப்போ அந்த செடன்ட்ரி லைஃப்பில் வந்து நீங்கள் எந்த மாதிரி கன்சம்ஷன் இருக்கணும், எந்த மாதிரி ஃபுட் இன்டேக் இருக்கணும், எந்த மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைல் இருக்கணும்? சரி, இதையெல்லாம் யாரும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. சொல்லுவாங்க, அவங்களுக்கும் தெரியும், டாக்டர்ஸும் சொல்லுவாங்க. பட் லைஃப்பில் அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது. ஃபாலோ பண்ணுறதுக்கான மனசு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. செடன்ட்ரி லைஃப் சார், நான் சிஸ்டர் உட்காந்துருக்கணும் சார், காலையில் நைட் வரைக்கும் உட்காந்துருக்கணும் sir, shift sir, night duty sir, day duty sir, shift sir, sedentary life. Okay, sedentary லைஃப்னால வருது. அப்போ என்ன பண்ணும்? செடன்ட்ரி லைஃப்னா சுகர் வருது, சுகர் வந்து சஃபர் ஆகிக்கணும், அவ்வளோதான். அது நம்ம ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை இல்லையா? செடன்ட்ரி லைஃப் தான் வாழ முடியும். ரைட், ஓகே. அப்போ வந்து நீங்கள் சுகர்னால சஃபர் ஆகிட்டு தான் இருக்க முடியும், அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அப்போ நான் செடன்ட்ரி லைஃப் தான் இருப்பேன், ஆனால் எனக்கு நோய் வரக்கூடாது. ரைட்டா? செடன்ட்ரி லைஃப் தான் இருப்பேன், ஆனால் நோய் வரக்கூடாது. அப்போ செடன்ட்ரி லைஃப் தான் இருப்பேன், நோய் வரக்கூடாது அப்படின்னா இதுக்குண்டான சொல்யூஷன்ஸ் வந்து ஒன்லி யோக முறைகளில் தான் இருக்குது. யோக முறைகளில் மட்டும்தான் இருக்குது. முனிவர்களோ சித்தர்களோ யோகிகளோ யாருக்கும் சக்கரை வியாதி வரல.
அவங்க வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் உழைக்கல, வேர்வை சிந்தி உழைக்கல, அங்கேயும் இங்கேயும் ஓடலை. ஆனால் எப்படி அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க? இதை பற்றி யாராவது கொஞ்சமாக திங்க் பண்ணியிருக்கீங்களா யாராவது? நீங்கள் பழைய மகான்கள், முனிவர்கள், சித்தர்கள்லாம் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ நீ சொல்கிற செடன்ட்ரி லைஃப் தான். ஒரு வகையில் பார்த்தா அவங்க ரொம்ப போயிட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ராமலிங்க அடிகள் எடுத்துக்கோங்க. அண்மையில் வாழ்ந்த சித்தர் அவர். ராமலிங்க அடிகள் வந்து எக்ஸசைஸ் பண்ணாரா? வாக்கிங் போனாரா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. அவர் ராமலிங்க அடிகள் எக்ஸசைஸ் பண்ணாருன்னு சொல்லி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் வந்து வாக்கிங் போனார், டெய்லி வடலூர் சுற்றி சுற்றி வந்தார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டீங்களா? பார்த்தீங்களா? மந்தார்குப்பம் சுற்றிட்டு வந்தார், வடலூர் சுற்றி வந்தார், சித்தி வடாக்கு சுற்றி வந்தார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை உட்காந்து யோகாசனம் பண்ணாருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அண்மை காலத்தில் நமக்கு தெரிஞ்சு ரீசெண்டாக வாங்க நிறைய சித்தர்கள் இருக்காங்க. வடலூர் வரலாறு வந்து தெரியும் அப்படின்னால சொல்கிறேன் நான். தெரியாமல் சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சித்தர்கள் என்றைக்குமே தங்களை சித்தர்கள் என்று சொல்லிக்கொள்ள மாட்டார்கள். சித்தர்கள் தங்களை சித்தர்கள் என்று காட்டிக்கொள்ள மாட்டார்கள். சித்தர்கள் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். சித்தர்களுக்கு உண்டான தகுதிகள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. இன்னைக்கு சித்தர்கள்னு சொல்லி பேரை சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க, அது வேற மேட்டர். சித்தர்கள்னு சொல்கிறவங்களாம் சித்தர்கள் கிடையாது. சித்தர்கள் பேரை சொல்லிட்டு இருக்காங்க. பட் உண்மையான சித்தர்களுக்கு உண்டான இலக்கணங்கள்லாம் அவங்ககிட்ட இல்லை. அதை பற்றி இப்போ நாம் பேச வேண்டாம். அப்போது உண்மையான சித்தர்களை பற்றி நமக்கு தெரிஞ்சதுனால, நம்ம சித்தர்களோட சித்தர்களை வாழ்ந்ததுனால, சித்தர்களோட சித்தர்களை இருந்ததுனால, சித்தர்கள்கிட்ட பயிற்சி எடுத்ததுனால நமக்கு அந்த விஷயம் தெரியும். எனக்கு தெரிஞ்சு எந்த சித்தர்களும் வாக்கிங் போனவங்களோ, ராமலிங்க அடிகள் உட்பட வாக்கிங் போனது கிடையாது, யோகாசனம் போக கிடையாது, மற்ற நீங்கள் சொல்கிற ஜிம்முக்கு போனது கிடையாது, வேறு உடற்பயிற்சி, களப்பயிற்சி, அந்த பயிற்சி இந்த பயிற்சியெல்லாம் போனது கிடையாது. அவங்களாம் எப்படி இருந்தாங்க? எங்கேயோ நம்ம தப்பு பண்ணுறோம், எங்கேயோ மிஸ் பண்ணுறோம். என்னன்னா அந்த உடம்பை ஆக்டிவாக எப்படி வச்சுக்கணும் டெக்னிக், அந்த யோக கலையை அவங்க தெரிந்து வைத்திருந்தார்கள். அவங்க தெரிந்து வைத்திருந்தாங்க, அதை பயன்படுத்தினாங்க. அவங்க வந்து கேஷுவலாக இருந்தாங்க. எந்த சித்தராவது எந்த முனிவராவது யாராவது ஒபிசிட்டியில் இருந்தாங்க கேள்விப்பட்டீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒபிசிட்டியில் இருந்தாங்க அப்படின்னு கேள்விப்பட்டீங்களா? யாரும் போய் காடு மேடு போய் விறகெல்லாம் வெட்டிட்டு வரல. காத்தாந்து ராத்திரி வரைக்கும் ஓடி ஓடியெல்லாம் உழைச்சிட்டு இல்லை, இருந்த இடத்துல தான் இருந்தாங்க. அப்போ இதனால் செடன்டரி லைஃப் சரின்னு நான் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கூடாது. செடன்டரி லைஃப் தப்பு தான், அப்படி இருக்கக்கூடாது தான். அந்த செடன்டரி லைஃப்பை மாற்றிக்கணும்னு சொல்ல வரேன். அந்த செடன்டரி லைஃப்பை மாற்றி என்ன உடம்புக்கு சர்க்கரை வியாதி வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணுமோ அந்த டெக்னிக்கை தெரிஞ்சு பண்ணணும்னு சொல்கிறேன். அந்த டெக்னிக்கை, இந்த யோக கலையை, அந்த யோக ரகசியங்களை வாழ்க்கையில் அவங்க அப்ளை பண்ணாங்க. அதனால் அவங்க வந்து ஆரோக்கியமாக இருந்தார்கள். அவங்க ஆரோக்கியமாக இருந்தார்கள்.
இமயமலைக்கு போனாலும் ஓப்பன் பாடியில் இருப்பாங்க. நம்மால் போகிறான், குளிர் நடுங்கி செத்து போயிடுறான். இங்கே போன செத்து போயிட்டாங்க, அங்கே போய் செத்து போயிட்டாங்க, இங்கே போயிட்டாங்கன்றாங்க. அவங்க எப்படி ஓப்பனாக இருக்காங்க? அந்த யோக கலையை பயன்படுத்துகிறாங்க. அங்கே போனால் அந்த பாடி டெம்பரேச்சர் எப்படி மெயின்டைன் பண்ணுற சீக்கிரம் அவங்க தெரியும், மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்க. வெப்பத்தில் சூரிய ஒளியினால சன் ஸ்ட்ரோக்கில் இறந்துட்டாங்கன்னு வரும் வருஷா வருஷம். இந்த வருஷம் கூட 200-300 பேர் இறந்துட்டாங்க வெயில் சூடு தாங்காமல். இந்தியாவில் பப்ளிக் எலெக்ஷன் நடந்தபோது கூட அந்த எலெக்ஷன் போன ஆஃபீஸர்ஸு, எலெக்ஷன் ஸ்டாஃப்ஸு கூட வெயிலில் ரொம்ப அதிகமாக பாதிச்சு 40 பேர் அவங்க போய் இறந்துட்டாங்க. நியூஸ் பேப்பர் செய்தி. நீங்கள் யோகிகளையும் மகான்களையும் சித்தர்களையும் கொண்டு போய் அங்கே விடுங்க, கேஷுவலாக இருப்பாங்க. ஏசி ரூமில் இருக்கும்போது நீங்கள் எப்படி கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுங்க, அதே மாதிரி கேஷுவலாக இருப்பாங்க. எந்த சூரியன் அடிச்சாலும் அவங்க ஒன்றும் சாக மாட்டாங்க. வெயில்னாலேயோ சித்திரை வெயில்னாலேயோ கத்திரி வெயில்னாலேயோ இந்த சித்தர் பாதிச்சார், இந்த சித்தர் இறந்துட்டார், இந்த சித்தர் சன் ஸ்ட்ரோக் வந்துன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாதாரண மனிதன் சன் ஸ்ட்ரோக் வந்து இறந்துருவான். சித்தர்கள் யாராவது இறந்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை அந்த வெப்பத்தை எப்படி கூல் பண்ணி மாற்றணும் டெக்னிக் ரகசியம் அவங்களுக்கு தெரியும். அந்த யோக ரகசியம் தெரியும். அந்த யோக ரகசியத்தை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஃபாலோ பண்ணாங்க, அவங்க கேஷுவலாக இருப்பாங்க. ஸோ சித்தர்களுக்கு இமயமலை குளிரும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நாம் சொல்கிற அந்த கத்திரி வெயில் சுட்டரிக்கின்ற வெயிலும் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. கேஷுவலாக இருப்பாங்க. எப்படி மாற்றிக்கணும்னு தெரியும். அதே மாதிரி எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் இருந்தாலும் நம்முடைய பாடியை, நம்முடைய ஆட்டம்ஸை, நம்முடைய செல்ஸை எந்த லெவலில், எந்த ஃப்ரீக்குவன்சியில், எப்படி எந்த கண்டிஷனில் வச்சுக்கணும், அந்த யோக ரகசியங்களை அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். நாம் அந்த ரகசியங்களை தெரிந்து கொள்ள முயற்சியே பண்ணுறதில்லை. அவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க, ஏன் நம்மளை நாம் மட்டும் கஷ்டப்படுறோம், அவங்கள மாதிரி நம்மளால் இருக்க முடியாதா, அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு அவங்க வந்து மக்கள், இன்றைய மக்கள், நாகரிக மக்கள் அதுக்கு சிந்திக்கிறது. அதை பற்றி சிந்தித்து தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா இவங்களும் செடன்ட்ரி லைஃப்லேயே இருந்தாலும் கூட சுகர் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க முடியும் தான் இங்கே நான் சொல்ல வர விஷயம். செடன்ட்ரி லைஃப் நான் ஜிம்முக்கு போகிறேன், செடன்ட்ரி லைஃப் நான் போகிறேன், ஜிம்முக்கு போய் நார்மலாச்சா ரைட் ஓகே. இல்லை நான் ஜிம்முக்கு போகிறத ஸ்டார்ட் பண்ணி திருப்பி பழைய மாதிரி சண்டை போடுது, திருப்பி பழைய மாதிரி ப்ராப்ளம் வருது. நிறைய பேர் பேஷண்ட்ஸ் சொல்லுவாங்க, சார் ஜிம்முக்கு போயிட்டு இருந்தேன் சார், 6 மாதம் போனோம், 1 இயர் போனால் நல்லா இருந்துச்சு சார், இப்போ ஸ்டாப் பண்ணுறது திருப்பி பழைய மாதிரி பிரச்சனை வருது சார். அப்போ ஜிம்முக்கு போகிறது வேஸ்ட்டு.
ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் வேஸ்ட்டு. யோகாவை நம்புங்க, யோகாவை ஃபாலோ பண்ணுங்க. கிறிஸ்டல் மெடிடேஷன் இருக்குது, கிறிஸ்டல் யோகா இருக்குது. இதெல்லாம் டே டு டே லைஃப்பில் நீங்கள் ஒன் ஹவராக ஒதுக்கி நீங்கள் டே டு டே லைஃப்பில் அந்த யோகிக் சீக்ரெட்ஸ், இந்த கிறிஸ்டல் யோகா, கிறிஸ்டல் மெடிடேஷன், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் எந்த மாதிரி செடன்டரி லைஃப்பில் நீங்கள் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் எப்பவும் மெயின்டைன் பண்ணிக்க முடியும். சர்க்கரை வியாதி இல்லாமல் உங்களால் ஆரோக்கியமாக வாழ முடியுன்றது தான் DOCTOR ELANGO AYUSH HOSPITAL சொல்லுகின்ற சீக்ரெட். இந்த சீக்ரெட்டை புரிஞ்சு இந்த சீக்ரெட்டை லைஃப்பில் அப்ளை பண்ணி கொண்டு வரணும். அந்த சீக்ரெட்டை நாம் சொல்லிக் கொடுக்குறோம். அதை லைஃப்பில் ஃபாலோ பண்ணுங்கள். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாத வரைக்கும் நீங்கள் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போய் எந்த ஜிம்முக்கு போனாலும் எந்த ஒர்க் ஷாப்புக்கு போய் என்ன பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகாது, பலன் கிடைக்காது. நீங்கள் காலம் முழுசும் நோயாளியாக இருக்க வேண்டியதுதான். ஸோ சித்தர்களுடைய கிறிஸ்டல் தியானம், கிறிஸ்டல் மெடிடேஷன், சித்தர்களுடைய ரகசியங்களை உங்கள் டே டு டே லைஃப்பில் அப்ளை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா லைஃப்பில் நல்லா ஹாப்பியாக இருப்பீங்க. நீங்கள் எந்த மாதிரி வாழ்க்கை முறையில் இருந்தாலும் கூட. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இதுதான்.